வணக்கம். போரூர் விளக்கு கடை ராஜலக்ஷ்மி தோழி ஒன்று சொல்லுவாங்க, ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது தோழி, நம்மளாலலாம் அப்படிலாம் இருக்கவே முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப ஏக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் அந்த ஏக்கம் கொஞ்ச நாட்களாகவே இருந்தது. சாதாரணமான ஒரு பெண்ணோட வாழ்க்கை மாதிரி நம்ம அனுபவித்து பார்த்தா என்னென்னு. இன்றைக்கி அப்படி தான் ஒரு நாள் போணுது. டிவியில் படமே பார்க்க மாட்டேன், ஆனால் வணங்கான் படம் போட்டு அப்படியே பூ கட்டிக்கிட்டு இருந்தது. ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தது. நேற்று இரவு 11:30 மணி வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டே நான் அந்த பூ கட்டி முடித்தேன். அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் வச்சேன். பெண் எனும் பராசக்தி எபிசோடு எடுக்கிறதுக்காக திருமதி மீனாட்சி வீட்டுக்கு போய் அந்த வீடியோ எடுத்து நேற்றுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அவங்க வாசினி பாப்பாவுக்காக பிரியத்தோடு கொடுத்தது தான் இந்த Navamanimalai. இப்படி ஒன்று இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. நவரத்னங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், Navamanimalai அப்படின்னு சொல்லிட்டு அழகான பவுச்சில் போட்டு சூப்பராக ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க வாசினி பாப்பாவுக்காக. இன்றைக்கி சிறப்பு பூஜை நடந்தது. எதனால் இந்த சிறப்பு பூஜை, இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். இன்றைக்கி என்ன விசேஷம்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு எந்த விசேஷமும் அவசியம் இல்லை அப்படின்னு நினப்பேன். ஆனால் நிஜமாவே இன்றைக்கி விசேஷம்தான். என்ன விசேஷம்னா, இந்த முருகர் வந்திருக்காரு. திருமதி மீனாட்சி நேற்று இன்டர்வியூ போயிருந்த இடத்துல கொடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இந்த முருகருடைய ஃபோட்டோ. ரொம்ப அழகாக இருப்பார், துறவி கோலத்தில் இருப்பார். பொதுவாக துறவி கோலத்தில் இருக்கிற முருகரை யாரும் ஆராதனைக்கு பெருசாக எடுத்து வழிபாடெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு இவர் வந்தது ஏதோ ஒரு செய்தியை சொல்கிறதுக்கு வந்த மாதிரியே இருந்தது. நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். பற்றற்றான் பற்றை பற்றுக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். அதாவது பற்றே, உலக பற்றே இல்லாத ஒருத்தர் யாருன்னா அது இறைவன் தான். அந்த இறைவனுடைய பாத கமலங்களை நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்கணும் அப்படின்றது தான் அந்த குறளோட ஒரு மெல்லிய ஒரு பொருள். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த தனிமையில் எனக்கு அவசியப்படுறது இறைவனுடைய காலடி தான். அதனால தான் இந்த மாதிரி ஒரு துறவி கோலத்தில் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்தி இருக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்குன்னே முருகப்பெருமான் வந்திருக்காரு துறவி கோலத்தில் அப்படின்னு தோணுச்சு. சனீஸ்வர பகவானுக்கு அந்த நீல கலர் பூக்கள் பேலன்ஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து மாலை கட்டி போட்டேன். ரொம்ப சந்தோஷமாக சுப்பிரமணிய சகஸ்ரநாமம் படித்து இன்னைக்கு நிறைவாக பூஜை பண்ணேன். எனக்கும் மீனாட்சிக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ராத்திரி தூங்கி காலையில் பொழுது விடியும் போது விழிச்சா அது எனக்கு போனஸ் நாள். அந்த நாளை முதல் நாளை விட பெட்டராக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தப்படி நேத்தியை விட இன்னைக்கு பெட்டராக தான் அமைச்சிட்ருக்கேன். இன்னைக்கு நான் முருகப்பெருமானுக்கு பண்ண பூஜை சகல ஜீவராசிகள் நன்மைக்காக அப்படின்னு நினைக்கும் போதே நான் நிச்சயமாக பெட்டராக வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு தோணுது.
வரப்போகிற சீசன் ஹாட் சம்மராக இருக்கிறதுனால 2 காட்டன் சாரீக்கு ப்ளவுஸ் தைச்சிருவோம், 2 சல்வார் தைச்சிப்போம். அடுத்த மாதம் நான் வந்து காசி யாத்திரை போகிறதுனால அதுக்கெல்லாம் அவசியப்படும் அப்படின்னுட்டு இருக்கிற மெட்டீரியல்லேருந்து ரெண்டு ரெண்டு எல்லாத்துலேயும் எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி 50-60 புடவைக்கு மேலே ப்ளவுஸ் தைக்காமல் இருக்குது. இன்றைக்கி நான் டெய்லரை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த வேலையெல்லாம் நேரம் கிடைக்கும் போதே முடித்து வச்சுக்கலாம். பரபரப்பான நாட்கள் அப்படியே தொடர்ந்து வரப்போகுது. அந்த நேரத்தில் போய் லாஸ்ட் மினிட் ரஷ்ஷை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த புடவை உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். வாசினி பாப்பாவுக்காக நான் வாங்கின ஒரு புடவை, அதாவது ஸ்பெஷலாக தறி போட்டு வாங்கினது, கிளி வரும், மாமன் டாட்டர் ட்வின்னிங் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கிற இந்த புடவை. இதில் கட் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. இந்த பச்சை கலர் பட்டு பாவாடையும் வாசினி பாப்பாவுக்காக வாங்கினது தான். இதை மடிசார் தைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. அந்த மடிசாருக்கான வேலைகள்லாம் பார்க்கணுன்னா இதை கட் பண்ணி வாங்கி எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இன்றைக்கி நான் டெய்லரை போய் மீட் பண்ணி இந்த வேலையெல்லாம் முடித்தேன். அளவெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இந்த பாவாடையை நம்ம மடிசாரில் பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலாக வரும் அப்படின்னு தோணுச்சு. மடிசார் எப்படி கட்ட போகிறேங்கிறதெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்கலாம். வாசினி பாப்பாவுடைய இந்த புடவை நானே எதிர்பார்க்கல. 9.5-10 மீட்ரு வரும் அப்படின்னு நினச்சா 12 மீட்ரு, அதாவது 2 புடவை அளவுக்கு, அதுக்கும் கூடுதலாக இந்த துணி இருந்தது. எனக்கு 6 மீட்டர் அளவுக்கு ஒரு புடவை முந்தானையோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ரிச் பல்லு வரும். அடுத்தது ஒரு பாவாடை, அதாவது அஸ்ரிதாவுக்காக ஒரு பாவாடையும் வாசினிக்கும் மங்களரூபினிக்கும் பாவாடையும் அப்படின்னு சொல்லி ரெண்டாக கட் பண்ணி இவ்வளோ வேலையும் அந்த 12 மீட்டரில் முடிஞ்சுது. மங்களரூபினி யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னோட தம்பி ராகுல் வீட்டில் இருக்கக்கூடிய காளிகாம்பாளுக்கு தான் மங்களரூபினின்னு பேர். இந்த பார்சலில் என்ன இருக்குன்னா 2 புடவை. இந்த வருஷம் நான் எந்த புடவையும் வாங்க மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்து வச்சுருக்கேன். நான் புலம்பிட்டே இருந்தது தாங்க முடியாமல் என்னோட கசின், நீ வாங்கி தான் தொலையேன், ஏன் இப்படி இத்தனை தடவை புலம்புற அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக நான் பணம் தரேன் நீ வாங்கிக்கோ, இது நீ வாங்கலை நான் தான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ சமாதானப்படுத்தி ஷாப்பிங் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள்ட்ட யுனிக்கான கலெக்ஷன்ஸ் வரும்போது திமேட்டிக்காக இருக்கும்போது எனக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி 2 புடவைகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த 50 பைசா, 10 பைசா, 20 பைசா, 5 பைசா இதெல்லாம் எவ்வளோ ஏங்கி இருக்கும். அதெல்லாம் கிடச்சிதுன்னா நெல்லிக்காய் வாங்கலாம், இலந்த பழம் வாங்கலாம்லாம் நம்ம எவ்வளோ ஏங்கியிருக்கோம். அந்த டிசைனில் புடவை பார்க்கும்போது எனக்கு நாஸ்டாலஜிக் மெமரிஸ் நிறையா வந்தது. அதே மாதிரி தான் இந்த கிராமஃபோன் மாதிரி வீட்டோட அந்த காலத்து வின்டேஜ் டைப்பில் இருக்கக்கூடிய டெலிஃபோன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போதும் எனக்கு வித்தியாசமான திமேட்டிக் சாரீஸாக தோணுச்சு.
சிங்கிள் பர்சன் சிம்பிள் குக்கிங் அப்படின்னு ஆயிடுச்சு. என்னால் ரொம்ப கம்மியான அளவில் சாதம் வடிக்கலாம் முடியல. ஆக்சுவலி வடிக்கிற பழக்கம் தான் இருந்தது, ஆனால் குக்கரில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே கம்மியான வெஜிடபிள்ஸ், அதாவது முள்ளங்கி, ஒரே ஒரு முள்ளங்கியில் பொரியல் செஞ்சேன். அடுத்து சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சேன். இவ்வளோண்டு பொரியலும் இவ்வளோண்டு குழம்பும் அதுலேயே மிச்சம் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர். இப்படி ஒரு பர்சனுக்காக குக் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் ஏதோ சமாளித்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கரமுரன்னு அப்பளமோ வத்தலோ இல்லாமல் சாப்பிடவே முடியாது. என்னோட 2 பேர் கூட எப்போதும் சாப்பிடுவாங்க. வாசினி பாப்பா சாப்பிடுவா, அவளுக்கு தயிர் சாதம் இன்றைக்கி. அதே மாதிரி கண்மணி சாப்பிடுவா, அவளுக்கு பிஸ்கெட்டும் பாலும் வச்சுட்டு நான் சாப்பிட்டேன். இட்லி மாவு அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி உளுந்து ஊற வச்சேன். அதுக்கப்புறம் நைட்டு அடை வந்து பாப்பாவுக்கு பண்ணி தரணும் அப்படிங்கிறதுக்காக அடைக்கு ஊற வச்சேன். கொண்டக்கடலை சுண்டல் நான் சாயந்தரம் சாப்பிட்றதுக்காக ஊற வச்சேன். இப்படி ஊற வைக்கிற வேலையெல்லாம் முடித்தேன். திரும்ப பூ கட்டுற வேலை தான். இந்த காக்கட்டான் பூ வாடாமல் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு 4 முழம் போல் கட்டி வச்சேன் நாளைக்கு சாமிக்கு போடுறதுக்காக. ஈவினிங் சுலோச்சனா அழகாக அரைச்சி டப்பர்வேரில் போட்டு, இந்த மாதிரி டப்பர்வேர் இப்போல்லாம் கிடைக்கிறது இல்லை. இந்த இட்லி மாவுக்குன்னே உள்ள பெரிய வட்டமாக இருக்கிற ஒரு அடி அகலத்துக்கு இருக்கிற ஒரு 1.5 1.25 அடி அகலத்துக்கு இருக்கிற டப்பா. அதே மாதிரி அடைக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த பட்டர், அப்புறம் அடமாவும் அரைச்சி வச்சுட்டா. ஸோ எல்லா வேலையுமே அவள் நைட்டுக்கு தேவையானது எல்லாம் முடிச்சிட்டா. ஆக்சுவலி கொண்டக்கடலையும் வேக வச்சு வச்சுட்டா. இனிமேல் நம்ம வந்து தேங்காய் போட்டு தாளிக்க வேண்டியது தான் பாக்கி. குஜராத் ட்ராவல் வீடியோவை இன்றைக்கி எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக அப்லோட் ஆகிடும். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். நன்றி.